Vaagai Tamil நேயர்களுக்கு வணக்கம். என்று நம்மோடு இணைந்திருக்கிறார் பத்திரிகையாளர் திரு சுபேர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
பாமகவினுடைய சித்திரை பெருவிழா, அதை தொடர்ந்து பல விமர்சனங்கள் வந்திருந்தது. இப்போ அந்த விழாவுக்கான விமர்சனம் அப்படின்னு சொல்லி kaduvetti guru அவர்களுடைய மகள் வந்து அந்த விமர்சனம், அந்த விழாவை ஒட்டி பெரிய விமர்சனத்தை வச்சிருக்கிறாங்க. இந்த விழாவை பொறுத்த வரைக்கும் இது வன்னியர்களுக்கான ஒரு விழா மாதிரியோ இல்ல பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய விழா மாதிரி இல்ல, அது குறிப்பா ராமதாஸ் அவர்களுடைய குடும்ப விழா மாதிரி தான் இருந்தது. முழுக்க முழுக்க அவருடைய குடும்பத்தினர் தான் இருந்தாங்க அப்படின்ற ஒரு பெரிய விமர்சனத்தை முன் வச்சிருக்கிறாங்க. உங்களுடைய பார்வையில இதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இந்த சித்திரை முழுநிலவு மாநாடுங்கிறது முந்தி kaduvetti guru அவர்கள் உயிரோடு இருக்கப்ப இவ்வளவு அவருடைய தலைமையில் மிகப்பெரிய அளவில் நடந்துச்சு. அந்த நிகழ்ச்சிகளில் சில அசம்பாவிதங்களும் நடந்துச்சு. அதை தொடர்ந்து நிகழ்ச்சி அவர் மறைந்த பிறகு நிப்பாட்டி வைக்கப்பட்டது. கிட்டத்தட்ட 12 ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் வந்து அந்த நிகழ்ச்சி இப்போ நடத்தியிருக்கிறாங்க, அந்த மாநாட்டை நடத்தியிருக்காங்க. ஒவ்வொரு அரசியல் கட்சிகளும் தேர்தலுக்கு முன்னாடி இந்த மாதிரியான மாநாடுகளை நடத்தி தன்னுடைய ஸ்ட்ரென்த்தை காட்டுறதுக்கு நடத்துவாங்க. அதே மாதிரி தான் இன்றைக்கி வந்து இந்த வன்னியர் சங்கமும் பாட்டாளி மக்கள் கட்சியும் சேர்ந்து இந்த மாநாட்டை மகாபலிபுரத்தில் நடத்தி முடிச்சிருக்கிறாங்க. இது முழுக்க முழுக்க தன்னுடைய ஸ்ட்ரென்த்தை காட்டுறதுக்காக பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய எங்களுக்கு எவ்வளோ ஸ்ட்ராங் இருக்குது பின்னாடி பாருங்கன்றதுக்காக தான் நடத்தப்பட்டது. இதுக்கு ஏற்கனவே நீதிமன்றத்துக்கு போனாங்க, நடத்தக்கூடாதுன்னு நீதிமன்றத்தினுடைய வழக்குகள்லாம் நடந்து முடிஞ்சு இந்த முறை எந்த சலசலப்பும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஒரு பெரிய கூட்டத்தை நடத்தி முடிச்சிருக்கிறாங்க. ஆனால் அந்த கூட்டத்தில் பேசிய பேச்சுகள் தான் இப்போ மிகப்பெரிய அளவில் சர்ச்சையாக இருக்குது. kaduvetti guru அவர்களை வந்து சரியாக வந்து நீங்கள் அங்கே ஹானர் பண்ணல, அதே மாதிரி அங்கே இடஒதுக்கீடுக்காக உயிர் நீத்த தியாகிகளுடைய பெயர்களை பெருசாக இது பண்ணலை, அவங்களை எதுவும் ஹானர் பண்ணலை, குடும்பங்களை இது பண்ணலைங்கிற மாதிரி பல குற்றச்சாட்டுகளை kaduvetti guru அவருடைய மகள் வந்து இன்னைக்கு பகிரங்கமாக ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பில் பேசியிருக்கிறது.
அவங்களுடைய குடும்பங்களை
பல விஷயங்களை அதை வந்து கேள்வி கேட்க வச்சிருக்கு. எங்கள் அப்பா இருக்கிற வரைக்கும் எங்கள் அப்பா தான் அந்த நிகழ்ச்சியை நடத்தினார். பட் அதுக்கு பிறகு அவங்க அப்பாவுக்கு பிறகு இப்போ நீங்கள் நடத்துறீங்க, பட் அவரை வந்து அங்கே ஹானர் பண்ணுற மாதிரி பேசலை. ஜி.கே. மணி பேசினார், அதுக்கு பிறகு அன்புமணி ராமதாஸ் லேசாக தொட்டுட்டு பேசினார். மற்றபடி அவரை ஹானர் பண்ணுற மாதிரி நீங்கள் பேசலை.
ராமதாஸ் அவர்கள் பேசல அப்படின்னு
எங்கள் அப்பாவை வந்து கடைசி காலத்தில் நீங்கள் கவனிக்காமல் விட்டீங்க அப்படிங்கிற மாதிரி பல கடுமையான கொடுமை பண்ணி எங்களை இது பண்ணீங்கிற சில குற்றச்சாட்டுகள்லாம் கூட இன்றைக்கி அவங்க வச்சிருக்கிறாங்க.
கொடுமை பண்ணி
kaduvetti குருவை பொறுத்த வரைக்கும் வன்னியர் சங்கத்தினுடைய வன்னிய அந்த இளைஞர்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு கதாநாயகனாக அவர் இருந்தவர் தான், அதில் மாற்று கருத்து கிடையாது. அந்த மக்கள் அவர்களை கொண்டாடினாங்க. ஒரு பெரிய கூட்டத்தை பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பெரிய வளர்ச்சிக்கு ஒரு மிகப்பெரிய பங்காக இருந்தவர். அப்போ அதுக்காக பல வழக்குகளை வாங்கினார். அவர் மேலே பல குற்றச்சாட்டுகள் பல விஷயங்கள் இருந்தாலும் கூட நான் அந்த பாயிண்ட் ஆஃப் வியூவில் அவருடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்க்குறப்ப பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு தூணாக இருந்தவர் அவர் தான். அப்படிங்கும்போது அவரை கடைசி காலத்தில் பார்க்க முடியல, அவருக்கு வந்து சரியாக மருத்துவ செலவு கூட அவங்க சரியாக பணம் செலவு பண்ணல அப்படிங்கிற குற்றச்சாட்டுகள் தொடர்ந்து இருக்கு, வச்சுட்டு இருக்காங்க. இந்த மேடையிலையுமே அதான் நடந்திருக்கு. இப்போ அவங்க வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள் ஒன்னொன்று குற்றச்சாட்டு, அப்பா பையன், அதாவது வன்னியர் மக்கள் தான் vanniyar sangam கூட்டப்பட்ட கூட்டம் தான் அது. ராமதாஸ் அவர்களுக்கோ அன்புமணி அவர்களுக்கோ கூடிய கூட்டம் இல்லை, இது வன்னியர் மக்கள் வன்னியர் சங்கத்துக்காக கூடிய கூட்டம். அதை அவர்கள் தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிட்டது மட்டும் இல்லாமல் ரெண்டு பேரும் அங்கேயும் சண்டை போட்டுக்கிறாங்க. யாருக்கு பதவி அதிகம் இருக்குது, யாருக்கு பவர் அதிகம் இருக்குன்னு அங்கே சண்டை போட்டுக்கிறாங்கிற அன்புமணியாகவும் அன்புமணி விஸ் டாக்டர் ராமதாஸ் அப்படிங்கிற ஒரு இதை வந்து அவங்க மேடையிலே போடுறாங்க அப்படின்ற ஒரு விஷயம் வைக்கிறாங்க.
அன்புமணி பாஜக போகணும்னு சொல்றாரு ராமதாஸ்.
இல்லை, அவங்க சொல்கிற பல குற்றச்சாட்டுகள் வந்து யோசிக்க வேண்டிய குற்றச்சாட்டு தான், அது யதார்த்தமான குற்றச்சாட்டு தான். இப்போ பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய செயற்குழு பொதுக்குழு நடந்துச்சு, அங்கேயே தெரியும், அங்கேயே பெரிய முட்டல் மோதல் நடந்துச்சு. இடையில வெளியே எழுந்திரிச்சு போனார். அதற்கு பிறகு நான் தனியாக ஒரு ஆஃபீஸ் போட்டிருக்கேன், ஃபோன் நம்பர் கொடுத்துட்டு போனார், அதெல்லாம் கூட நடந்துச்சு. இப்போ வன்னியர் சங்கமும் பாட்டாளி மக்கள் கட்சியும் சேர்ந்து நடக்கக்கூடிய விஷயத்தில் அந்த மக்களினுடைய வளர்ச்சிக்காகவும் இல்லை அடுத்து அரசியல் ரீதியாக எடுத்து வைக்கக்கூடிய முயற்சி மற்ற விஷயங்கள்லாம் அங்கே டிஸ்கஸ் பண்ணியிருப்பாங்கன்னு பார்த்தா திமுக முன்னாள் தலைவர் கலைஞர் அவர்களை புகழ்ந்து பேசுகிறார். நாங்கள் தான் இடம் கொடுத்தோம், நாங்கள் தான் மஞ்சள் துண்டு கொடுத்தோம் கலைஞரை பேசுகிறார். இந்த பக்கம் thirumavalavan அவர்கள் சீண்டி பேசுகிறார், நாங்கள் அத்துமீற சொல்லன்னு ராமதாஸ் வந்து அன்புமணி ராமதாஸ் thirumavalavan சீண்டி பேசுகிறார். இந்த பக்கம் பார்க்குறப்ப என்ன நடக்குது அப்படின்னா திமுகவை நோக்கி ஒரு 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 தூதுவை விடுறாங்க கலைஞரை இது பண்ணி பேசுகிறப்ப. அப்போ அப்பா பையனுக்குள்ள ரெண்டு பேருக்கு அப்புறம் உள்கட்சி பிரச்சனையை பேசுகிறாங்க. நான் தான் கட்சி, நான் தான் வந்து தீர்மானம் போடுவேன், நான் தான் கூட்டணியை முடிவு பண்ணுவேன், கட்சிக்குள்ளேயே யாரும் கூட்டணி வைக்கக்கூடாது, அப்படி தெரிஞ்சு நான் கடவுளை தூக்கி போடுவேன் அப்படின்னு ஒட்டுமொத்தமாக ஒரு அப்பா பையன் சட்டையே வந்து உச்சகட்டமாக நடந்து முடிஞ்சிருக்கு. இது வன்னியர் மக்களை தங்களுக்கு சாதகமாக ஒரு குடும்பம் பயன்படுத்திக்கிச்சு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை தான் kaduvetti guru அவருடைய மகள் இன்னைக்கு பேசியிருக்கிறாங்க.
அது மட்டும் இல்லாம அவங்களுடைய குற்றச்சாட்டா பார்க்கப்படுறது என்னன்னா, இவருடைய ஊழல் வழக்குகள் எல்லாத்தையும் மறைக்கிறதுக்காகவே வந்து பாஜக கூட கூட்டணிக்கு போகணும்னு அன்புமணி அவர் வந்து நினைக்கிறாரு. ராமதாஸ் அவர்கள் அதுக்காகவே வந்து இவர் வந்து திமுகவினுடைய கூட்டணியை நோக்கி போகணும்னு நினைக்கிறார். இதுதான் அவங்களுக்குள்ள பிரச்சனை. இது வந்து முழுக்க முழுக்க வன்னியர் மக்களுக்கான ஒரு பிரச்சனையே கிடையாது. அவங்க வந்து மக்களை வந்து இதுக்கு பயன்படுத்திக்கிறாங்க அவங்களுடைய சுயநலத்திற்காகன்னு சொல்லி சொல்றாங்க.
இல்லை, தொடர்ந்து பாட்டாளி மக்கள் மீது வைக்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு அந்த குடும்பம் மட்டும்தான் தன்னுடைய கட்சியை கண்ட்ரோல் வச்சுருக்காங்க. ராமதாஸ் அவர்கள் முதல்ல கட்சி ஆரம்பிக்கிறப்ப அது வந்து ஒரு சமூக நீதி இயக்கமாக ஒரு பக்கம் ஜான் பாண்டியன், ஒரு பக்கம் பழனி பாபா போன்றவர்களை வச்சுட்டு ஒரு சமூக நீதி இயக்கமாக பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான ஒரு கட்சியாக, எப்படி நீதி கட்சி வந்து பிராமணர் அல்லாதவர்கள் கட்சியாக உருவாக்கப்பட்டதோ அதே மாதிரி பாட்டாளி மக்கள் கட்சி பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான, அதில் பிற்படுத்தப்பட்ட மக்கள்னா எல்லாரும் அதில் அடக்கம். அதற்காக தான் ஜான் பாண்டியனையும் இந்த பக்கம் பழனி பாபாவையும் வச்சுக்கிட்டு ஒரு இயக்கமாக ஆரம்பிக்கிறார். அதற்கு பிறகு இவர்கள் எடுத்த அரசியல் ரீதியான முடிவு வந்து வேறு வேறு களத்தில் போய் அந்த சமூக நீதி அதெல்லாம் மாறி போய் அது ஒரு அரசியல் ரீதி இயக்கமாக அந்த இன்றைக்கி அரசியல் கட்சியாக, ஒரு சாதி அரசியல் கட்சியாக இன்றைக்கி வந்து நிற்கிது. இன்றைக்கி அந்த கட்சியினுடைய எல்லாமே இதுதான். அப்போ அதை வந்து அவங்க திரும்ப திரும்ப செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ உச்சபட்சமாக என்னென்னா, ராமதாஸை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து கட்சி தோல்வியில் இருக்குது, வெற்றிகரமான கூட்டணி திமுக கூட்டணி இருக்குது, அவங்க தொடர்ந்து வெற்றி பெற்றுட்டு இருக்காங்க, அந்த கூட்டணியில் நம்ம இருக்கணும்னு நினைக்கிறாரு. அதுக்காக முயற்சியும் பண்ணுறாரு. பாட்டாளி திமுக இருக்கக்கூடிய அவர் சமூகத்தை சேர்ந்த ஒரு சில பேர் உதவியும் செய்கிறாங்க, அதுக்கு உண்டான பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. அதுக்கு பெரிய தடைக்கல்லாக விசிகா இருக்குது. விசிகா பாட்டாளி மக்கள் கட்சியோ பாஜகவோ இருக்கிற கூட்டணியில் நாங்கள் இருக்க மாட்டோம், நேரடியாக மறைமுகமாங்கிறது விஷயத்தில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க. அது ஆல்ரெடி அந்த கூட்டணியை விடவும் திமுக யோசிக்க விட மாட்டாங்க. ஏன்னா வெற்றிகரமான ஒரு கூட்டணி, ஆல்ரெடி அந்த கூட்டணி கொடுக்குற சீட் ஷேரிங்க பெரிய பலமாக இருக்குது. அதுமாதிரி இன்னொரு கட்சியாக உள்ளே கூட்டு வந்து வைக்கிற அளவுக்கு அங்கே சீட் கொடுக்கக்கூடிய அளவுக்கு இடமும் கிடையாது. அப்படிங்கும்போது அந்த கூட்டணி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இருந்தாலும் ஒரு முயற்சி பண்ணி பார்ப்போம்னு இவர் முயற்சி பண்ணுறாரு. அப்போ தான் கட்சியை வந்து நம்ம வந்து ஒன்றும் ஸ்ட்ராங்காக வச்சுக்கிற முடியும். ஏன்னா வந்து பதவிகள் இல்லாமல் எத்தனை நாளைக்கு நிர்வாகிகள் இருப்பாங்க அப்படின்னு ஒரு ஒரு மூத்த அரசியல்வாதியாக அவர் தரப்புல பார்க்குறாரு. அன்புமணியை பொறுத்த வரைக்கும் அவர் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சராக இருக்கப்ப மருத்துவக் கல்லூரிகளுக்கு அனுமதி கொடுத்ததில் முறைகேடு நடந்திருக்குன்னு அவர் மீது ஒரு வழக்கு இருக்குது. அவரிடம் உதவியாளராக இருந்த தேசாய் மீது ஏகப்பட்ட வழக்குகள் பெண்டிங்கில் இருக்குது, அவருடைய நேரடி உதவியாளராக இருந்தப்ப. அப்போ அந்த வழக்குகள்லாம் நமக்கு நெருக்கடி வரும். பாஜகவை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் ஒரு வலுவான ஒரு கூட்டணியை உருவாக்கணும்னு நினைக்கிறாங்க. அதாவது அதிமுக, பாமக, பாஜக, தேமுதிக, இன்னும் சில கட்சிகள் தேவைப்பட்டால் விஜயும் இந்த கூட்டணியில் கொண்டு வந்து தமிழ்நாட்டில் ஒரு வலுவான தேசிய ஜனநாயக கூட்டணி அப்படின்னு ஒரு உருவாக்கணும்னு நினைக்கிறாங்க. அப்போ அந்த மாதிரி இருக்கப்ப பாஜக கூட்டணியிலிருந்து பாமக வெளியேறினால் நெருக்கடி வரும் அப்படிங்கிறது அவருக்கு தெரியும். அதை நம்ம காப்பாற்றிக்கிறணும் அப்படிங்கிறதுக்காக அவர் பாஜக கூட்டணியை நோக்கி அவர் போறாரு, அதில் நிற்கிறார். ராமதாஸ் பொறுத்த வரைக்கும் என்ன நினைக்கிறாருன்னா, பாஜக கூட்டணிங்கிறது இங்கே செல்லாத ஒரு கூட்டணி. ஏன்னா ஆல்ரெடி நமக்கு அந்த கூட்டணியிலிருந்து நிறைய தோல்விகளை சந்திச்சிட்டோம், மீண்டும் மீண்டும் அந்த தோல்வியை சந்திக்க வேண்டாம், நிர்வாகிகள் சோர்வு அடித்துருவாங்க, கட்சி கரைஞ்சி போயிடும், ஆல்ரெடி கட்சி ரொம்ப பலகீனமாக இருக்குது, ஒரு வெற்றிகரமான கூட்டணி இருந்தால் தான் கட்சி நமக்கு அடுத்த கட்டத்தை நகர்த்தி கொண்டு போக முடியும். அவர் ஒரு மூத்த அரசியல்வாதியாக அவர் ஃபீல் பண்ணுறது கரெக்டான விஷயம்தான். ஆனால் இந்த போட்டி வந்து அப்பா பையனுக்குள்ளே இருக்குது. ஆனால் இந்த போட்டியை ஒரு மாநாட்டில் வந்து பேசினது தான் பெரிய அளவில் சலசலப்பாகி பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய முக்கிய IT wing நிர்வாகிகளே நேற்று நைட் இருந்து, ஐயா நீங்கள் ஓய்வெடுங்க, அவங்க உங்களுக்கு ஒன்றும் பேச முடியல, நீங்கள் வந்து ஒதுங்கிக்கிங்க, நாங்கள் பார்த்துக்குறோம், சின்ன ஐயா தான் கட்சி நடத்திட்டு போகிறாரு, நீங்கள் தேவையில்லாமல் பேசுகிறீங்க, குழப்பத்தை உண்டு பண்ணுறீங்கன்னு அவரவே கடுமையாக விமர்சனம் பண்ணக்கூடிய அளவுக்கு சிலர் காட்டமாகவும் சிலவும் சாஃப்டாகவும் விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க சமூக வலைதளங்களில். இந்த பிரச்சனை முட்டு மோதலமாக போய்கிட்டு இருக்கப்ப தான் kaduvetti guru அவர்களுடைய மகள் வந்து இன்னைக்கு அடுக்கடுக்கான குற்றச்சாட்டை வச்சிருக்காங்க.
சார், ஆனா இப்போ இது வந்து vanniyar மக்களுக்கான ஒரு மாநாடா இது கிடையாது. ஏன்னா இந்த பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் அது மக்களுக்கு எந்த வகையிலும் நலன் தர போற பிரச்சனையா இல்லை அப்படின்றத சொல்றாங்க. ஒரு இலவச கல்வி கொடுக்கணும் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் முன்வைக்கிறாங்க. kaduvetti guru அப்படின்றவர் தான் இந்த கட்சியினுடைய வளர்ச்சிக்கு காரணம், ஒரு வகையில காரணமா இருந்திருக்கிறாருன்றதை நீங்களும் சொல்லியிருந்தீங்க. ஆனா ஒரு 2013ல வந்து நடந்த ஒரு பிரச்சனைக்கு முக்கியமான ஒரு விஷயமா அவருடைய ஒரு உரையாடலையும் பார்க்க முடியுது. அப்போ எப்படி அவருடைய வளர்ச்சி, அப்புறம் அவர் தான் வந்து கட்சி வந்து இத்தனை ஆண்டுகள் இந்த மாநாடு நடத்த முடியாம போனதுக்கும் அந்த ஒரு விஷயம் தான் காரணமா இருக்கு. அப்போ இது எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்லை, நம்ம என்னன்னா அவர் முழுவதுமாக அவர் செய்கிறதெல்லாம் சரின்னு நம்ம சொல்லல. அந்த பாயிண்ட் ஆஃப் வியூவில் அந்த இளைஞர்களை திரட்டக்கூடிய ஒரு பேச்சு இருக்குல்ல, அவர் பேசினா ஒரு பெரிய இளைஞர் கூட்டம் சேரும் அப்படின்னு. அது சரியா தவறா, அவர் சரியாக வழி நடத்துகிறாரா வழி நடத்தலையாங்கிறது ரெண்டாவது விஷயம். ஆனால் அந்த இளைஞர்கள் மத்தியில் ஒரு ஹீரோவாக இருக்கிறார்ல, அந்த இளைஞர்கள் அவர் நெஞ்சில் பச்சை குத்திருக்கிறாங்க, கையில் அவருடைய பேரை பச்சை குத்திருக்கிறாங்க, அவரை கொண்டாடுறாங்க. அந்த கூட்டம் ஒன்று இருக்கு இல்லையா, அந்த கூட்டத்தை கரெக்டாக அரசியலுக்கு பயன்படுத்தினார். இந்த vanniyar இளைஞர்களையும் வந்து கரெக்டாக பாட்டாளி மக்கள் கட்சிக்கு கொண்டு வந்து ஜாயின் பண்ணதில் kaduvetti குருவினுடைய பங்கு பெரும் பங்கு. தொடர்ந்து அந்த ஓட் பேங்கை வந்து பெரிய அளவில் அப்படியே பாமக கன்சன்ட்ரேட் பண்ணார். அதனால அந்த மக்கள் அவர் பேசுறதுல முரண்பாடு கிடையாது. அவர் சாதிய ரீதியான சில பேச்சுகள் இருக்குது, கொஞ்சம் வன்மமான பேச்சு இருக்குது, வன்முறையை தூண்டக்கூடிய பேச்சு இருக்குது. அவர் பேசியதுனால ஒரு மிகப்பெரிய கலவரம் நடந்திருக்குங்கிறதுலாம் வேற விஷயம். அந்த பாட்டாளி மக்கள் கட்சிங்கிற ஒரு கட்சிக்கு வன்னி இளைஞர்களை பெரிய அளவில் கொண்டு வந்து இழுத்து கொண்டு வந்து விட்டதில் kaduvetti guru அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கிடையாதுல்ல. இப்போ அந்த பாயிண்ட் ஆஃப் வியூவில் அந்த அப்போ அவங்க கேட்குறதுல என்ன தவறு இருக்குது?
ம். அதே மாதிரி அண்ணாமலை அவர்களையுமே வந்து கேள்வி எழுப்புறாங்க. இப்போ பாஜக நினைச்சா வந்து இங்க ஒரு இட ஒதுக்கீடு கொடுக்க முடியும், ஒதுக்கீடு வந்து கொடுக்க முடியாம அதுல வந்து தடையா நிக்கக்கூடியதுல முக்கியமா அண்ணாமலை அவர்களுக்கெல்லாம் என்ன பிரச்சனை, வன்னியர்கள் மேல அப்படி என்ன கோவம் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் எழுப்புறாங்களே.
இல்லை, அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் அவர் என்ன விஷயத்தில் எதை நோக்கி அவங்க கேள்வி கேட்குறாங்கன்னு எனக்கு தெரியல.
ம்.
ஆல்ரெடி அவர் பாஜகவினுடைய மாநில தலைவராக இருந்தார், இப்போ போயிட்டார்.
ம்.
இந்த 10.2ங்கிறது வந்து நீதிமன்றம், உச்சநீதிமன்றத்தில் வழக்கு இருக்குது. வழக்கு என்ன முடிவுகள் வரப்படுதோ அதை படுத்து தான் கொடுக்க போகிறாங்க.
வலியுறுத்தல் பத்தி பேசுறாங்க.
ஆமாம், வலியுறுத்துனா ஒன்றும் பேசலைங்கிறாங்க அண்ணாமலை மாதிரி ஆட்கள், பாஜக ஆட்கள்.
ம்.
நீங்கள் வந்து மத்தியில் இருக்க கூட்டணியில் இருக்கீங்க, 2024 கூட்டணி, இவ்வளோ நாள் என்ன பண்ணீங்க?
ம்.
10.2ங்கிறது நீதிமன்றத்தில் இருக்குது. உச்சநீதிமன்றத்தில் நீ மத்திய அரசு நீங்களே வலியுறுத்தணும். அண்ணாமலைங்கிறது ஒரு மாநில தலைவர், அண்ணாமலை நோக்கி கேள்வி கேட்க வேண்டிய அவசியம் இல்லையே. இப்போ கூட்டணியில் இருக்கக்கூடிய நீங்கள் ராமதாஸை நோக்கி தான் கேள்வி கேட்கணும், அன்புமணி நோக்கி தான் கேள்வி கேட்கணும், பாஜகவை நோக்கி தான் கேட்கணும், பாஜகவினுடைய தேசிய தலைமை நோக்கி தான் போகணும். எந்த கட்சியுமே தேசிய கட்சிகளுக்கு மாநில தலைவராக இருக்கிறவர்களுக்கு பெருசாக அதிகாரம் இருக்காது. அந்த தேசிய தலைமை என்ன சொல்லுதோ அதை செயல்படுத்தக்கூடிய ஒரு மேனேஜர் மாதிரி தான். எந்த தேசிய கட்சியாக இருந்தாலும் தமிழ்நாட்டில் மட்டும் கிடையாது, அந்தந்த மாநிலங்களில் அவங்க வந்து ஒரு மேனேஜர்ஸ் மாதிரி தான்.
ம்.
பெருசாக அவர்களுக்கு வந்து தனிப்பட்ட அதிகாரம் இருக்காது. அப்போ நீங்கள் வைக்க வேண்டிய கோரிக்கை, கேட்க வேண்டிய கேள்வி எல்லாமே அங்கே தான் கேட்கணும். தேசிய தலைமையை, தேசிய பாஜகவை தான் கேட்கணும். அதுதான் அவங்க கேட்டிருக்கிறாங்க. இந்த அண்ணாமலை நீங்கள் மாறிட்டார். அண்ணாமலை நீங்கள் விமர்சனம் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. அண்ணாமலையும் மாறிட்டார். கூட்டணியில் நீங்கள் இருக்கிறீங்க, நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க, மத்திய அரசு கிட்டே நீங்கள் எவ்வளோ அழுத்தம் கொடுத்துருக்கீங்கிறது இவங்க மத்திய அரசை நோக்கி தான் கேட்கணும்.
பாமக தரப்புல இருந்து நடத்தப்பட்ட சித்திரை பெருவிழா குறித்தும் வந்த விமர்சனங்கள் குறித்தும் பல விஷயங்கள் எங்கிட்ட பகிர்ந்துகிட்டதுக்கு மிக்க நன்றி.